நாம விஜய் அவர்களை தனிப்பட்ட முறையில் இதுவரைக்கும் பேசல, இனியும் பேச போறதில்லை, எப்போதும் பேச மாட்டோம். அதை என்ன சீமானவர்களை யாரும் விரும்ப போறதும் இல்லை, நாமும் பேச போறதில்லை. தமிழா தமிழா பாண்டியன் பேசுவது போல, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி போல ஒருபோதும் நாம் பேச போறதில்லை. ஆனா விஜய் அவர்களை வைக்கிற கொள்கையை கேள்வி கேட்கிறோம். அம்பேத்கர் கொள்கை தலைவருங்கிற ஆணவ படுகொலை நடந்திருக்கு, ஒரு வார்த்தை கூட பேசலையப்பா அப்படின்னு கேள்வி கேட்டா என்ன தெரியுமா பதில் சொல்றாங்க? கோயம்புத்தூர் கோவில்மேடு பகுதியினுடைய இளைஞரணி துணை அமைப்பாளர் பேரு கேசவன். இன்ஸ்டாகிராம், என்னோட இன்ஸ்டாகிராம்ல வந்து என்ன வார்த்தை பேசியிருக்காருன்னு நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இவர் விஜயனுடைய தம்பி, இவர் என்ன பேசுறாருங்கிறது வாயில நம்ம சொல்ல முடியாது. இது ஒரு சாம்பிளுக்கு தான், எல்லாரும் இந்த வார்த்தையை சொல்லி தான் சர்வசாதாரணமா பேசுறான். இதெல்லாம் ஒரு சாம்பிளுக்கு. விஜயனுடைய தம்பிகள் சமூக வலைதளங்களில் எப்படி செயல்படுறாங்க அப்படிங்கிறது ஒரு சின்ன சாம்பிள். கணேஷ்குமார் பாண்டியன், ராகுல் சரவணன், குமரேசன் தவெகவுடைய ஆதரவாளர், தனுஷ் தவெகவோட ஆதரவாளர், ஸ்வராஜ் தவெகவோட ஆதரவாளர், அர்ஜுன் பாண்டி தவெகவோட ஆதரவாளர், ரகு JS Raghu அவர் தவெகவோட ஆதரவாளர். எப்படி பேசிக்கார் பாருங்க. அப்புறம் வந்து TN TVK TN 65 Ramnad அப்படி ஒரு ஐடி, அது என்ன பேசி வச்சிருக்கு பாருங்க. இது எல்லாருடைய ஐடியினுடைய புகைப்படம் இருக்கு, எல்லாருடைய ஐடியோட அட்ரஸ் இருக்கலாம். ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா இவன் அத்தனை வரையும் ஒரு நாளில் தூக்க முடியும். அவ்வளவு ஆபாசமாக, அவ்வளவு இழிவாக குடும்பத்தை பற்றி, தாயை பற்றி, பெற்றோர்களை பற்றி அவ்வளவு இழிவாக பேசுகிறான் இவன். நவீன் ஸ்டீலு அதே மாதிரியான கெட்ட வார்த்தை. இப்படி.